வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி சபரிமலை கன்னி பூஜை நடக்குது. பேரன் போகிறாரு. அந்த வீடியோலாம் போடுறேன், பாருங்கள். சாமியே சரணம் ஐயப்பா.
வணக்கம் சொந்தங்களே. பூஜைக்கு தேவையான பழங்கள், பூக்கள் இதெல்லாம் வாங்கிக்கின்னு வந்தோம். தேவையான சாமான்கள், விளக்குக்கு தேவையானது பழங்கள் எல்லாம் பூஜைக்கு, கன்னி பூஜைக்காக எல்லா கலர்லேயும் பூக்கள் வாங்கியாந்தாங்க. எல்லா பழத்துலேயும் வாங்கின்னு வந்து அப்புறம் பஞ்சாமிர்தம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் தேவையான பூஜை பொருட்கள், தேவையான விளக்குகள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இதெல்லாம் விளக்கு பூஜைக்காக, குழந்தை கன்னி பூஜை, படி பூஜை, இதுக்காக இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். முருகன் படம் தனியாக.
சொல்லுங்க.
இவங்க பூஜைக்கு தேவையான பிரசாதம் சக்கரை பொங்கல் செய்கிறாங்க.
எங்க தங்கச்சி வீட்டுல படி பூஜை போட்டிருக்காங்க. அதனால நாங்க வந்து சக்கரை பொங்கல் கிண்ட வந்திருக்கோம்.
கடலை, வேர்க்கடலை, இது பூக்கடலை வச்சுட்டு சக்கரை பொங்கல் பூஜைக்கு. இது வந்து இவங்க மரக்காலில் நெல் போட்டு நம்ம தென்னம்பாலையை வச்சு ரெண்டு தென்னம்பாலை வச்சு ரெண்டு பக்கம் மரக்கால் வச்சு செய்வாங்க. அதுதான் அந்த பூஜைக்கு. இது பாத பூஜை. வர்ற சாமிங்களுக்கெல்லாம் பாத பூஜை பண்ணி இவங்க உள்ளே அழைச்சின்னு போய் உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பூஜை நடக்கும். அவங்க ஆசீர்வாதம் பண்ணி பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க பாத பூஜை வரவங்களுக்கெல்லாம் வாசல்லையே வச்சு பண்ணி அனுப்புவாங்க. இதுவும் அந்த மரக்கால்னு சொல்லுவாங்க. அதில் தான் நெல் போட்டு தென்னம்பாலை வச்சு முதல்லயே அந்த பூஜைக்காக வைக்கிறது.
சந்திரியா அம்மா எங்க?
உட்காந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் பாத பூஜை பண்ணி. இப்போது லைனாக விளக்கு ஏற்றணும். அகல் விளக்கு வச்சு எல்லாம் பூ போட்டு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி லைனாக விளக்கு ஏற்றி வைக்கணும். 18 படிக்கும் ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றி வைக்கணும். இப்போ பூஜை ஆரம்பம். எல்லோரும் வந்து பாட்டு பாடுறாங்க. இனிமேல் பாட்டு ஐயப்பன் பாட்டுங்க.
எங்க ஐயாவே சுவாமியே
சுவாமியே படிக்குரிய நாதனே சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமியே.
तन्नो दन्ति प्रचोदयात्। शुक्लां भरधरं विष्णुं शशिवर्णं सजनवदनं नित्याय सर्वविनोपशान्ताय मूषकवाहनमोदशास्त्र विलपसूत्रवामनरूपा महेशपुत्रा। ॐ गुरु ब्रह्मं गुरु विष्णुं गुरुदेव महेश्वर गुरु साक्षात् परब्रह्मं तस्मै गुरुवे नमः। ॐ।